வீடியோ எடுக்கிற, வீடியோ எடுக்கிறேன். சேராம்பட்டு அங்கே தான் வந்துட்டு இருக்கோம். வாங்க வாங்க. ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. இன்னைக்கு சேராம்பட்டு ஸ்பெஷலு திருவிழா களை கட்டிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். காலையில் ஒரு 10 மணி இருக்கும். கூட்டம் இருக்கிறத நம்மளால் இப்போ பார்க்க முடியுது. எல்லாமே அதுக்குள்ளேயே வண்டி கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாட்டு வண்டி, மாட்டு வண்டி தான் ஸ்பெஷல். வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாப்பி பொங்கல். சேராம்பட்டு ஸ்பெஷல் பற்றி என்ன சொல்லுங்களேன் எங்கள் மக்களுக்கு.
என்ன சொல்றது, எப்பவுமே வருஷம் வருஷம் வருவோம் சார்.
வருஷம் வருஷம் வருவீங்க. நீங்கள் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 9 வருஷமா வந்து
9 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. என்ன ஸ்பெஷல் சொல்வீங்க? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வண்டி கட்டிட்டு வருவாங்க. பயங்கரமா இருக்கும் பார்க்கறதுக்கே. பாருங்க, டிராக்டர் இதுதான் ஸ்பெஷல். மாட்டு வண்டியெல்லாம் வருவாங்க. இப்போ கொஞ்சம் மக்கள் அப்டேட் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால மாட்டு வண்டியில வந்துட்டு இருக்காங்க. ஹாய்
என்ன?
சொல்லுங்க ப்ரோ, என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்க இங்க சேராம்பட்டில்?
ஜாலியாக என்ஜாய்மெண்ட் நல்லா இருக்கும்.
ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் ஒரு திருவிழாவில்.
ஜாலியாக இருக்கும்.
கோயில் சாமி பற்றிலாம் எல்லையம்மன்.
நல்லா ஃபேவரட்டான கோயில்.
அடிக்கடி வருவீங்களா?
ஆ, வருவோம்.
ஓகே ப்ரோ, வாழ்த்து. நன்றி நன்றி. பாருங்க, 10 மணி தான் காலையில் கூட்டம். இன்னைக்கு ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். யார் யார் உங்களால் பார்க்க முடியுமோ அதெல்லாம் கொஞ்சம் வர ட்ரை பண்ணுங்க. நல்லாவே இருக்கும். ஃபேமிலியோட கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்னும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, நம்மளால் பார்க்க முடியும். உள்ள இன்னும் என்ட்ரன்ஸே போகல, அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாதுகாப்புல இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அவங்கவுங்கள உங்களோட பசங்க வராங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபேமிலியோட வரீங்க அப்படின்னும் போது பாதுகாப்பாக வாங்க, பாதுகாப்பாக போங்க. ஹாய் ஹாய் ஹாய், பாத்துப்பா பாத்துப்பா. ஓகேப்பா. கலர்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கிறீங்களா? காலையிலேருந்தே கூட்டம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாராம்பட்டு வந்துடும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்கப்பா. ஓகே, சேராம்பட்டு பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
சாரம்பட்டு வந்து சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கோயில் பக்கா.
பக்கா வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
சாராம்பட்டுனாவே நாங்க தான் வருஷத்துக்கு ஒரு டைம் பக்காவா இருக்கு. Enjoy, super enjoy.
Okay bro.
வாங்க பழகுங்க, ஜாலியா இருங்க.
இதான் வந்து என்ட்ரன்ஸுங்க, சேராம்பட்டு என்ட்ரன்ஸ். இங்கே தான் கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். இதுல தான் போகணும். வண்டிங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து இங்கே 2 வீலர்ஸ் 4 வீலர்ஸ் அப்படின்னும் போது கொஞ்சம் அவுட்டர்ல நிறுத்திட்டு வர்றது நல்லது. ஏன்னா நடந்து வர்றதுக்கு மட்டும் தான் இங்கே வழி இருக்கும். உள்ள கண்டிப்பாக அலோடு கிடையாது.
பஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பேருந்து இருக்குது கண்டிப்பாக. எப்படியும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வண்டிக்கு நிறுத்துவாங்க, அதில் நம்ம கண்டிப்பாக போகலாம். ஹாய் சார், ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணும்.
ஓகே, கோயில் பற்றி?
கோயில் பற்றி நிறைய கூட்டம் இன்னைக்கு வந்து.
Okay bro, thank you thank you thank you. வணக்கம் மக்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேராம்பட்டு திருவிழா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இங்கே அப்படின்னே சொல்லலாம். இயர்லி ஒரு தடவை வர திருவிழா இங்கே. இந்த தடவை மட்டும் ரொம்பவே கூட்டம் இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். காலையில் டைம் வந்து ஒரு 10, 10:30 இருக்கும். இந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. போக போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம் அதிகமாகும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வாங்க, ஃபேமிலியோட வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் பசங்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க, கண்டிப்பாக அது முக்கியம். ஒரு ஹாய் சொல்லு குட்டி. ஹாய் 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 ஹாய். வணக்கம் வணக்கம். கடை வந்து இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆர்ச்சிலேருந்து இங்கேயே கடை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Hi hi brother, hi hi.
என்ன எங்கே வந்துருக்கீங்க?
ஆமாம், நம்ம ஊர் தானே, இங்கேயே வந்துடணும், எல்லாத்துலேயும் இருப்பேன்ல நான். Hi brother, okay okay. இங்கே கடைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திருவிழா அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த பொறி கடை தான் அதிகமாக இருக்கும். அதுதான் இங்கே பார்க்க முடியுது. கரும்பு வெட்டுறது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். பொறி ஸ்பெஷல் வந்து கரும்பு தான் வந்து அதிகமாக இங்கே இருக்கும். கடைங்கெல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங்கு. இங்கேருந்து நம்ம ஃபுல்லாக போகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடைங்க கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு. Hi brother, hi sir, hi sir, hi.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஆ சார், இப்போ தான் சார் வந்துட்டு இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
ஹாய் குட்டி, ஹாய். பார்க்குறீங்களா சேனல் பார்க்குறீங்களா?
ஆ, பாக்குறோம்.
Okay sir. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? சாமி தரிசனம் பண்ணிட்டீங்களா?
ஆ, சாமி தரிசனம் பண்ணிட்டோம்.
சாமி ஓகே. பார்க்க முடிஞ்சா கூட்டமா?
கூட்டம் தான், ஹெவி கூட்டம் தான்.
அங்கே சாமி கிட்ட கூட்டமாக இருக்கும்.
கூட்டமாக தான் இருக்கு.
ஓகே ஓகே, சரிங்க சார். ஓகே, thank you sir. செய்யா செய்யா சார். தேங்க்யூப்பா, thank you. ஆ இந்த வரேண்ணா. என்னண்ணா கரும்பு வியாபாரி எவ்வளோண்ணா? கரும்புலாம் எப்படி போகுது?
அந்த மாதிரி இருக்கு சார்.
கரும்புலாம் எப்படி போகுது?
சொல்லுவா.
மந்தமாக போகுதா?
4 கரும்பு 100 ரூபா சார்.
ஆ வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பா.
5 கரும்பு 100 ரூபா சார்.
என்ன இங்கே கூட வந்துட்ட பொழுது. ஹாப்பி பொங்கல் நண்பா, ஹாப்பி பொங்கல். எங்க தூணில இப்ப துணின்ற மாதிரி எல்லா இதுலயும் இருக்கிற.
Hi Siva, how are you?
வணக்கம் சார், வணக்கம் வணக்கம் வணக்கம். சாமி கும்பிட்டீங்களா? கூட்டமா இருக்குன்னு சொன்னாங்க.
செம ஜனமா இருக்கு.
செம ஜனம். உள்ள எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி போற மாதிரி இருக்கும்?
ஒரு எப்படி பார்த்தாலும் 1 hour ஆகும்.
1 hour ஆகும். பார்த்து பார்த்துங்க மாடு.
அந்த அளவுக்கு.
சரிங்க மேடம், வரேன். நன்றி நன்றி. மாடு கட்டிட்டு இந்த மாதிரி தான் வருவாங்க. மாடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி நைட்டே வந்துருவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே பண்ணிட்டு பாருங்க, வண்டி பார்க்கவே பாருங்க, சூப்பர் அழகாக இருக்கு பாருங்க. ஒரு வீடு மாதிரி ரெடி பண்ணி செட் பண்ணிட்டு வந்துருவாங்க. செட் பண்ணிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையிலேயே சாமி தரிசனம் பண்ணுவாங்க.
போயிட்டேன், ஃபோன் பண்ணா அவங்க யாரும் வாங்கி தருவாங்க.
கடைங்க சின்ன சின்ன ஸ்டால்ஸு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 5 ரூபா அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். முக்கியமாக ஃபேமிலியோட வருவாங்க. குழந்தையெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க, ஏன்னா கூட்ட நெரிசல் இருக்கும். போக போக இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குது. பட் இன்னுமே உள்ளே போகணும். கிட்டத்தட்ட நான் இங்கேருந்து போகிறதுக்கே வந்து 1 hour ஆயிரும்னா பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்கும். பொறுமையாக தான் பார்த்துட்டே போகிற மாதிரி இருக்கும். கடைங்க நிறைய இருக்கும். ரிட்டர்ன் வரும்போது பெரும்பாலும் ஆனால் 1 hour ஆகும் உள்ளே போகிறதுக்கு, மேலே ஆகும்.
1 ஹவருக்கு மேலே ஆகும். மேலே ஆகும்.
கடைங்க நிறைய இருக்கிறதுனாலவா. ஹாய், பொறி கடை. எதுல எதுல எதுல
பூ விற்காத போயிடு.
ஹாய் சொல்கிறேன். Hi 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 bro, hi hi. பொறி உருண்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இருடா, ப்ரிப்பரேஷன் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. காவல்துறை இன்ஸ்ட்ரக்ஷனும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுதான். குழந்தைங்க ஃபேமிலியோட வராங்க அப்படின் போது எல்லாரும் பாதுகாப்பாக கூட்டிட்டு வாங்க, பாதுகாப்பாக கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் வந்து வெளியே சுற்றுற இதில் இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம தான் கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து பார்த்துக்கணும் நம்ம பசங்களெல்லாம். ரங்கராட்டினம் அதெல்லாம் இருக்குது. நான் தான்ப்பா, நான் தான்ப்பா, நான் தான். ஒரு ஆய் ஆய் சொல்லுவான். மெஜாரிட்டி நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து அந்த ரங்கராட்டினம் போல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த அளவுக்கு இடம் கிடையாது. அதனால இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. ரங்கராட்டினம் அதெல்லாம் இருக்கு. ஜெயார் யூடியூபர் வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம் bro. Hi bro, hi bro, hi hi bro, hi bro, thanks bro. பாருங்க என்னண்ணா எடுக்கலாம், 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 வேணான்ட்டுனா எடுக்க மாட்டேனா. இப்பவே கூட்டம் வர்றதை பார்க்க முடியுது மக்களே. இங்க பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. காலையில டைம் ஒரு 10, 10:30, 11 மணி கிட்டே இருக்கும். அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம் வர்றதை பார்க்க முடியுது பாருங்க. இப்போதான் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் நடந்திருப்பேன். ஒரு கொஞ்ச தூரம் கூட மூவ் ஆகல, அந்த அளவுக்கு கடைங்கெல்லாம் இருக்குது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரங்கராட்டினம் மாதிரிலாம் வந்து இங்கேயே போட்டிருக்காங்க. அவுட்டரில் கொஞ்சம் பெரிய இடம் இங்கே தான், அதனால கொஞ்சம் மக்கள்லாம் வந்து ஆமாம் மல்லி எதனா இருந்தால் வாங்கிக்கிங்க. அண்ணா மல்லி வச்சு கடை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீயாக பிளேசஸ் இங்கே வந்து, அதனால இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கண்டிப்பாக விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸ்வீட் பீடா பீடா சாப்பிட்றவங்க பீடா சாப்பிட்லாம். அவர் குட்டி பொண்ணு பார்க்குது பாருப்பா நம்ம சேனலில். அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் சொல்கிறாங்க ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா குட்டி, ஹாய் குட்டி சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நம்மள யூடியூப், ஆமாம் cheyyarsiva YouTube channel. Hi bro, ஹாய்டா குட்டி, ஹாய் பாய் பாய்டா. கொஞ்சம் உள்ளே வந்துட்டு இருக்கோம். குழந்தைங்களாம் அழகாக விளையாடிட்டு இருக்குங்க. இதை விட ஒரு என்ஜாய்மெண்ட்டு நம்ம பக்கத்தில் இருக்க பசங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லலாம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகை எடுத்துன்னு வந்திருக்காங்க. சவாரி எவ்வளோன்னு தெரில, ஒட்டக சவாரி எல்லாம் மெஜாரிட்டி ஐஸ் சாப்பிட்டுங்கிறாங்க. ஜுரம் வர போது இருக்காங்க. எவ்வளோண்ணா இது குதிக்கிறது எவ்வளோ?
போடு, அப்படியே லைட்டா போடு.
நான் போடுறேண்ணா. எவ்வளோ குதிக்கிறது எவ்வளோ அது? 40 ஒரு ஆளுக்கு 40. ஓகே, எவ்வளோ நேரம் ப்ளே பண்ணுறது? 5 நிமிஷம். Okay okay super. எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க போல இது. சார் வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மெட்ராஸ்.
மெட்ராஸா? Super sir. அப்புறம் இங்கேயும் இந்த ப்ரோக்ராமுக்காக வந்தீங்களா? இந்த திருவிழா
மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தோம்.
மாமியார் வீடு எங்கே இருக்கு?
கலவை.
கலவை. அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க. ஓகே, பசங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களா? ஓகே ஓகே சார், நன்றி.
ஆமாம்.
Hi sir.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. சரி, Okay okay.
இருக்காங்க.
எப்பவுமே வருவீங்களா திருவிழாக்கு? எப்பவுமே வருவீங்களா?
வருஷம் வருஷம் வருவோம் சார். நம்ம செய்யறது தான் சார் நம்ம.
வருஷம் வருஷம் வருவீங்க. செய்யாறு தான். ஆ தெரியும் தெரியும், அதான் கேட்டேன். சரி, எப்படி இருக்கும் திருவிழா, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப விசேஷமாக நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க.
ஓகே, வருஷத்துக்கு ஒரு தடவை தான், ஆனால் பயங்கர விசேஷமா இருக்கும்.
வருஷத்துக்கு ஒரு நாள் நல்லா குடும்பத்தோடு வந்து. ஆமாம் சார், ஆமாம் சார், வருஷத்துக்கு ஒரு முறை நல்லா குடும்பத்தோடு வந்து சாமி தரிசனம் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா.
பண்ணலாம். சாமி தரிசனம் பண்ண முடியுமா? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கூட்டமாக இருக்கும்னாங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் நேரம் வரும் சார்.
பார்த்துக்கலாம், ரொம்ப கூட்டம் கிடையாது, ஆனால் பார்க்கலாம், மேனேஜபிள் தான்.
பார்க்கலாம் சார், கண்டிப்பாக. நார்மலாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ஓகே, நன்றி சார், நன்றி. பசங்கெல்லாம் உண்மையிலே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவங்க சந்தோஷத்தை விட நம்மளுக்கு வேற என்னங்க தேவை? அதுதான். இன்னைக்கு ஒரு நாளாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட என்ஜாய்மெண்ட்டு கண்டிப்பாக நம்ம வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லலாம். ஏய், இந்த என்ட்ரன்ஸ் எவ்வளோ வாங்குறாங்கப்பா? இது எவ்வளோ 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 வாங்குறாங்க தெரியுமா? தெரியல தெரியல.
பசங்க உண்மையிலே என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே காலையில் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது இதில் விளையாடுறதுக்கு. பட்டு ஒட்டக சவாரி, பக்கத்துலேயே குதிரை சவாரி. ஏ ஊதுரா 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 ஊதுரா. சூப்பரா சூப்பரா தம்பி.
சேராம்பட்டு அருள்மிகு ரேணுகாம்பாள் என்கிற எல்லையம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருக்கும் பக்த கோடி அன்பர்களுக்கு செய்யார் காவல்துறை அன்பான பணிவான வேண்டுகோள்.
ஆமா கொஞ்சம்
கோயிலுக்கு வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரும் தங்கள் உடைமைகளை, நகைகள், செல்போன், குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு செய்யார் காவல்துறை உங்களை அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறது. தயவு செய்து சாமி கும்பிட்ட பிறகு யாரும் உள் பிரகாரத்தில் யாரும் நிற்காதீங்க, உட்காராதீங்க. கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறதுனால தயவு செய்து கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோமா? கொஞ்சம் கிண்டல் பண்ணுங்க.
50, ரெண்டா வாங்கினா 50, அஞ்சா வாங்கினா 100, அஞ்சா வாங்கினா 100.
250 250.
தயவு செய்து யாரும் உள்ள நிற்காதீங்கம்மா. தயவு செய்து யாரும் உள்ள நிற்காதீங்க. தயவு செய்து யாரும் உள்ள நிற்காதீங்க. எல்லாம் வெளியே போடுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இதான்ப்பா அதான்ப்பா திருவிழா, அதான்ப்பா திருவிழா.
தயவு செய்து சாமி பார்த்தாலும் கீழே இறங்குவாம்மா, நிக்காதீங்கம்மா. நிக்காத வந்துருந்தாம்மா, உங்க பின்னாடி பாருங்கம்மா, திரும்பி பாருங்கம்மா, எவ்வளவு பேர் நிற்கிறாங்க. அதனால தயவு செய்து சாமி பார்த்தவங்க வந்துட்டே இருங்க, யாரும் நிக்காதீங்க. அதே போல உள்ள யாரும் உட்காராதீங்க, நிக்காதீங்க. வெளியே சாமி பார்த்தா வெளியே போயிடணும். சாமி பார்த்தா தயவு செய்து கொஞ்சம் எல்லாம் வெளியே போயிடுமா.
ஆ ஆ தெரியும்பா தெரியுமா.
பக்த கோடி அன்பர்களுக்கு செய்யார் காவல்துறை அன்பான பணிவான வேண்டுகோள். நீங்கள் அணிந்து வந்திருக்கும் நகைகள், உடைமைகள், செல்போன், குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு செய்யார் காவல்துறை உங்களை அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறது.
ஹாய் சார், ஹாய்ப்பா.
கடை வீதிக்கு போய் கடை வீதியில பக்கத்துல இருப்பீங்க, பொருள் தான் பார்ப்பீங்க. இங்க பக்கத்துல எல்லாத்தையும் சேஃப்டி பின்னு போடுங்க. தயவு செய்து சேஃப்டி பின்னு போட்டுன்னு கோயில்ல வாங்க, தயவுசெய்து உங்களுடைய உடைமைகள், நகைகள், செல்போன், குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு செய்யார் காவல்துறை உங்களை மீண்டும் மீண்டும் பணிவுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து
அண்ணா, உங்களை தான் பார்த்துக்கிட்டே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
வணக்கம் வணக்கம்மா, வணக்கம்மா.
என்னென்ன நியூஸ் எப்படி எப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேண்ணா.
அப்படியே இருங்க, அப்படியே ஃப்ரேமில் வரணும் நீங்கள்.
அப்படியே பின்னாடி நிற்கணும், அப்படியே
ஓகேம்மா, ஓகேம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
உங்களை பார்த்துன்னு தான் முன்னாடி போயிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே, இப்போதாம்மா வந்தேன், இப்போதான் வந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமா பார்த்தா பின்னாடி வரீங்க. அப்படியா? சரிண்ணா.
ஃபுல்லாக கவர் பண்ணி தான் வரேன்.
ஆ ஓகே.
நீங்கள் எந்த ஊருமா, எங்கே இருக்கீங்க?
நாங்க மோர்னத்துல இருந்து வரோம்.
மோர்னம், அங்கேருந்து பார்க்குறீங்க நம்ம சேனலில்.
ஆ, பாக்குறேண்ணா.
ரொம்ப நன்றிம்மா, thanks thanks. ஏ குட்டி, பாய்டா பாய்டா பாய்டா.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. பாய் சார்.
ஆ ஓகேம்மா, பார்த்துமா பார்த்து.